இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் மர்ம நபர்களால் தாக்கப்பட்டு காலமாகி இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் கழித்து தற்போது மிக பெரும் அளவில் அதிர்ச்சி உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. அந்த மூன்று பேர் யாரு, இந்த சம்பவம் என் என்ன காரணத்துக்காக நடந்தது, எங்க நடந்தது, இந்த சம்பவம் செய்தது யார் அப்படின்ற மாதிரி திருப்பூர் விவகாரம் பற்றி, திருப்பூரில் நடந்த இந்த மோசமான சம்பவம் பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் காலமான இந்த மூன்று பேரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் தான் எழுபத்தாறு வயதான தெய்வ சிகாமணி. இவர் தன்னுடைய தோட்டத்து வீட்டில் அறுபத்தைந்து வயதான தன்னுடைய மனைவி அலமேலுவுடன் தங்கி விவசாயம் செய்து வந்திருக்கின்றார். இவர்களுடைய மகன்தான் நாற்பத்தைந்து வயதான செந்தில்குமார். கோவையில் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்திருக்கின்றார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளுடன் கோவையில் வசித்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில் செந்தில்குமார் தன்னுடைய உறவினருடைய வீட்டு நிகழ்ச்சிக்காக தன்னுடைய பெற்றோருடைய வீட்டுக்கு வந்திருக்கின்றார். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மூன்று பேரும் தெய்வ சிகாமணி வீட்டில் உறங்கி இருக்கின்றனர். அப்போது தோட்டத்து பகுதியில் சத்தம் கேட்டதால் தெய்வ சிகாமணி எழுந்து வெளியே சென்று பார்த்திருக்கின்றார். அப்போது அங்கு மறைந்திருந்த மர்ம நபர்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ சிகாமணியை தாக்கியிருக்காங்க. அதில் அவர் காலமாகி இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து வீட்டுக்குள் சென்ற அந்த மர்ம நபர்கள் கட்டிலில் படுத்துக் கொண்டிருந்த செந்தில்குமார் மற்றும் அவருடைய தாய் அலமேலு இருவரையும் தாக்கியிருக்காங்க. இதுல அவங்க ரெண்டு பேரும் காலமாகி இருக்காங்க. அதன் பிறகு அந்த மர்ம நபர்கள் அங்கிருந்த நகைகளை எடுத்து சென்றிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மறுநாள் காலை தோட்ட தொழிலாளி ஒருவர் அங்கே வந்து பார்த்தபோதுதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரிய வந்திருக்கின்றது. இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த நபர் உடனடியாக அவினாசிபாளையம் காவல் நிலையத்துக்கு புகார் அளித்திருக்கின்றார். தகவல் கிடைத்த உடனேயே சம்பவ இடத்துக்கு வந்த பல்லடம் காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ் மற்றும் போலீசார் உடல்களை கைப்பற்றி திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்காங்க.
இதற்கிடையே திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி அவர்கள் இந்த இடத்திற்கு, சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. லட்சுமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் ஒரு நபர் செய்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னுட்டும், எடுத்து செல்லப்பட்ட நகைகள் குறித்தும் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது என்றும், குற்றவாளிகளை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு கோணங்கள்ல விசாரணை நடைபெற்று வருகின்றது அப்படின்னும், பல்வேறு பகுதிகளில் வாகன சோதனை செய்யப்பட்டு வருகின்றது என்றும் திருப்பூர் மாநகர காவல் ஆணையாளர் லட்சுமி அவர்கள் இந்த சம்பவம் நடந்த பிறகு இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பவத்துல யார் தான் சம்பந்தப்பட்டாங்க, ஏன் இப்படி ஒரு மோசமான சம்பவம் இவங்களுக்கு நடந்தது அப்படின்னுட்டு ஆராயும் போது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து ஒட்டுமொத்த உண்மையும் தற்போது வெளியாகி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். தெய்வ சிகாமணியுடைய தோட்டத்தில் தன்னுடைய மனைவியுடன் வேலை பார்த்து வந்தவர் தான் சாயல்குடியை சேர்ந்த பாலமுருகன் என்பவர். இவரை பிடித்து தற்போது காவல்துறையினர் விசாரித்ததுல பல்வேறு அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த பாலமுருகனுக்கும் இவருடைய மனைவிக்கும் அடிக்கடி பிரச்சனை, சண்டை ஏற்பட்டு வந்ததால பாலமுருகன் சரியா வேலை பார்க்கல என்று சொல்லி தெய்வ சிகாமணி அவங்கள வேலையை விட்டே நீக்கி இருக்கின்றார் அப்படின்றது முதல் கட்ட விசாரணையில தெரிய வந்தது. இதன் பிறகு பாலமுருகனை போலீசார் அழைத்து வந்து ரகசிய இடத்துல வைத்து விசாரணை மேற்கொண்டாங்க. சாயல்குடி தம்பதிகளிடம் நடந்த விசாரணையில எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்ற தகவலும் வெளியாகி இருந்தது. ஆனா பல அதிர்ச்சியான உண்மைகளையும் அவங்க சொல்லியிருப்பதாகவும் ரகசிய தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இந்த பாலமுருகன் கடந்த பத்து நாட்களாகவே அந்த தெய்வ சிகாமணியின் தோட்டத்தை நோட்டமிட்டு வந்திருக்கின்றான். ஊரிலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தோட்டம் இருக்கக்கூடிய நிலையில அந்த தோட்டத்தை இருசக்கர வாகனத்துல இந்த பாலமுருகன் சுற்றி வந்திருக்கின்றான். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்கப்பட்ட தனிப்படை போலீசாரிடம் தெய்வ சிகாமணியினுடைய உறவினர் இந்த தகவலை சொன்னதன் அடிப்படையில தான் பல்லடம் போலீசார் இந்த பாலமுருகனை அழைத்து விசாரித்ததுல சில அதிர்ச்சியான தகவல்களும் வெளியாகி இருந்ததா அதையெல்லாம் போலீசார் வெளியிடல. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மு பெ சாமிநாதன் அவர்களும் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா அவர்களும் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினரை டிசம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்றதுக்காக போயிருக்காங்க. அப்போது செந்தில்குமார் அவர்களுடைய மனைவி சொன்ன விஷயங்கள் தமிழக அரசையே கலங்க வைத்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது கதிகலங்க வைத்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுல செந்தில்குமார் அவர்களுடைய மனைவி கவிதா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காவல்துறையினர், தமிழக அரசு நம்மை சும்மா விடமாட்டார்கள் அப்படின்ற யோசனை இருந்தாலே இதுபோல சம்பவம் நடக்காது. இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய அரசாங்கத்தின் தப்பு தான் காரணம். விவசாயி விவசாயி என்று பப்ளிசிட்டி மட்டுமே தேடிக்கொண்டிருக்கீங்க. இன்று எங்களுக்கு நடந்தது நாளைக்கு மற்றவர்களுக்கு நடக்காது என்பது எப்படி நிச்சயம்? இந்த சம்பவத்துல ஈடுபட்ட குற்றவாளிகளை பிடிக்கிறீர்கள் என்பதுல பிரச்சனை இல்லை. அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க அப்படின்றது மற்றவர்களுக்கு தெரியணும். அப்போதுதான் மற்ற குற்றவாளிகளுக்கும் பயம் ஏற்படும். இந்த குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை கொடுக்கணும். என்னுடைய மாமனார், என்னுடைய கணவர், மாமியார் என்று யாருக்கும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அப்பாவி மூன்று பேரையும் இப்படி பண்ணியிருக்காங்க. நாங்க இப்ப நடு தெருவுல நிக்கிறோம். எங்களுடைய நிலையை கொஞ்சம் நினைத்து பாருங்க. ஏதாவது பிரச்சனையில சென்றிருந்தா கூட பரவாயில்லை. அவிநாசி பாளையத்துல அவ்வளோ பெரிய ஜங்ஷன்ல ஒரு கேமரா கூட இல்லை. விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்யணும். காவல்துறையினர் மேல் பயம் இல்லை. அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று தன்னுடைய ஆதங்கத்தை செந்தில்குமார் அவர்களுடைய மனைவி கவிதா கொட்டி இருக்காங்க. இதற்கு எந்தவித பதிலும் சொல்ல முடியாம அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் திணறி போய் கூனி குறுகி நின்றார் என்பதையும் குறிப்பிட வேண்டும். இந்த சம்பவத்துல பார்த்தீங்கன்னா எட்டு சவரன் நகை காணாமல் போயிருக்கின்றது. பதினைந்து ஏக்கர் தோட்டத்துல தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் தடயங்களை தீவிரமாக தேடி சோதனையிட்டாங்க. தடயவியல் நிபுணர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சம்பவத்துல ஐந்து பேர் ஈடுபட்டு இருக்கலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில சுற்றி இருந்த இடத்துல எங்கேயுமே கேமரா, சிசிடிவி கேமரா இல்லை அப்படின்றது போலீசாருக்கு மிக பெரும் தலைவலியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த இடத்துல இருந்த செல்போன் டவர்களை ஆராய்ந்து கொண்டிருக்காங்க. செல்போன் எண்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் தொடர்ந்து விசாரித்துட்டு இருக்காங்க. டவர் ரேஞ்ச் தகவல்களையும் கணினி மூலமா சேகரித்து இருக்காங்க. இந்த சம்பவத்துல பார்த்தீங்கன்னா தடயவியல் நிபுணர்கள் கிட்டத்தட்ட ஐந்து பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பாலமுருகன் அப்படின்றவர் இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தடயவியல் நிபுணர்கள் ஐந்து பேர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வழக்குல மிக பெரும் திருப்பம் ஏற்பட போகின்றது. உறவினர்கள் கிட்டையும் பார்த்தீங்கன்னா விசாரணை வளையத்தை நீட்டி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம செந்தில்குமாருக்கு வேலை செய்யற இடத்துல ஏதாவது பிரச்சனை இருந்ததா அப்படின்ற வகையிலையும் போலீசார் விசாரணையை துவக்கி இருக்காங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது.
இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா நகைக்காக தான் நடந்ததா அப்படின்றது தெரிய வரல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு சவரன் நகை மட்டுமே காணாமல் போயிருக்கின்றது. இன்னும் நகைகள் இருந்தது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, உறவினர்கள் கிட்ட விசாரணை நடந்து கொண்டிருக்க, செந்தில்குமார் வேலை செய்யற இடத்துல நண்பர்களின்னுட்டு அவங்க கிட்ட விசாரணை நடந்து கொண்டிருக்க, பல வகைகள்லையும் இது சம்பந்தமாக விசாரணை போய் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக அந்த பாலமுருகனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை பல அதிர்ச்சியான உண்மைகள் வெளியாகி இருக்கின்றதாம். அது தொடர்பாக அந்த பாலமுருகன் கொடுத்த அந்த வாக்குமூலம் தொடர்பாகவும் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க போலீசார். இந்த சம்பவம் யார் மூலமாக தெரிய வந்ததுன்னா, தெய்வ சிகாமணி அவர்கள் தான் நிச்சயதார்த்தத்துக்கு செல்லணும் அப்படின்றதுக்காக அதிகாலையில வந்து முகத்திற்கு சவரம் செய்து விடுமாறு அந்த ஊரை சேர்ந்த சவர தொழிலாளி வல்பூரானிடம் தெய்வ சிகாமணி தெரிவித்திருக்கின்றாரு. அதன் அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில அவங்களுடைய வீட்டுக்கு வல்பூரான் போய் பார்த்திருக்கிறாரு. அப்பதான் இந்த சம்பவம் நடந்ததே தெரிய வந்தது. காலமான செந்தில்குமார் என்பவருக்கு ஏழு வயதில் ஒரு மகனும் பனிரெண்டு வயதில் ஒரு மகளும் இருக்காங்க. இவருடைய மனைவி கவிதா என்ன செய்யறது, பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது என்று தெரியாம புலம்பி இருக்காங்க அமைச்சரிடம். மேலும் மிக முக்கியமாக போலீசார் நடத்திய விசாரணைகளை பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் நிறைய இருக்கின்றது அந்த பகுதியில அவருக்கு சொந்தமாக, தெய்வ சிகாமணிக்கு சொந்தமாக. அதற்கு மருந்தடிக்க, களை எடுக்க, தென்னங்காய்களை பறிக்க என நிறைய தொழிலாளர்கள் தோப்புக்கு வருவாங்களாம். அவங்க கிட்டையும் விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது. தெய்வ சிகாமணி தன்னுடைய உறவினரிடம் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நான் வேலையை விட்டு நிறுத்தின அந்த பாலமுருகனும் அவருடன் சேர்ந்து இன்னொரு நபரும் கிட்டத்தட்ட பத்து நாட்களாக என்னை நோட்டமிட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னுட்டு உறவினர்கள் கிட்ட இந்த தெய்வ சிகாமணி ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. அதை தான் அந்த உறவினரும் போலீசாரிடம் சொல்லியிருக்கிறாரு. தெய்வ சிகாமணிக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது இந்த நபரால பிரச்சனை வரும் அப்படின்னுட்டு. தற்போது அந்த நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில பல முக்கியமான விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றது. இன்னும் சில நாட்கள்ல யார் உண்மையான குற்றவாளி அப்படின்றது நிச்சயமாக தெரிந்துவிடும். இந்த சம்பவத்தை பற்றி, திருப்பூரில் பல்லடத்தில் நடந்த இந்த மோசமான சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருப்பூர் பல்லடத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் காலமாகி இருக்காங்க. என்ன நடந்தது, எதற்காக அவங்களுக்கு இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தது அப்படின்ற பல உண்மைகளை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.